என் பேர் குமார். என்னை மயிலாடுதுறையிலேருந்து ரோட்டில் உட்காந்துருந்தேன். மயிலாடுதுறையிலேருந்து கூப்பிட்டு போனாங்க.
எங்கே அழைச்சிட்டு போனாங்க?
என்னை திருவாரூர் ஆஸ்பத்திரிக்கு.
எத்தனை மாதம் அங்கே இருந்தீங்க?
3 மாதம்.
நல்லபடியாக ஆகிட்டீங்க?
நல்லபடியாகிட்ட ஓரளவுக்கு. ஒரு கால் நடக்க முடியுது, ஒரு கால் நடக்க முடியல.
ம். சரி.
அது அண்ணன் தான் பார்த்துக்கிட்டாரு எல்லாம்.
ம்.
அண்ணன் தம்பிங்க தான் இருக்கிறாங்க, அப்பா அம்மா யாரும் இல்லை.
என்ன ஊருங்க?
என் ஊர் சேலம்.
சேலமா? சேலம் பக்கத்துலங்க?
சேலம் பக்கத்தில் தான்.
என்ன ஊர்?
வாழப்பாடின்னு ஊர்.
நல்லபடியாக சரியாயிட்டீங்க.
இப்போ நல்லபடியாக ஓரளவுக்கு சரியாயிடுச்சு.
ஹோமுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க.
ஹோமுக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க, அழைச்சிட்டு போகிறாங்க.
என் பேர் தஞ்சை மகாதேவன். மயிலை கருணை கரங்கள்ங்கிற பேர் அறக்கட்டளை என்ற பேரில் 5 வருட காலமாக பெரம்பூர் கிராமத்தில் நடத்திட்டு வரோம். அந்த வகையில் அண்ணன் பேர் வந்து குமார். அவர் வந்து ஆதரவற்ற நிலையில் மயிலாடுதுறை கூரநாடு பகுதியில் இருக்காருன்னு பொதுமக்கள் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு கூறினாங்க. உடனே அவர் காவல்துறையுடன் மீட்டெடுத்து மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். மேல் சிகிச்சைக்காக திருவாரூர் மருத்துவக் கல்லூரிக்கு அழைத்து சென்று 3 மாதங்கள் திருவாரூர் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் பார்த்து இப்போ ஓரளவுக்கு நம்மள மாதிரி நடக்கிற சக மனிதனாக மாறிட்டார். அவர் வந்து ஆதரவுக்கு யாரும் இல்லாத காரணத்தினால் அவர் இன்னைக்கு வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள தீமைக்கு நன்மை செய் ஹோமுக்கு அழைச்சிட்டு போய் அவருக்கு மறுவாழ்வு அளிக்க போகிறோம். இது வந்து தொடர்ந்து மக்களாகிய உங்களால் மட்டும்தான் இந்த சேவை. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவியாலும் ஆதரவாலும் மட்டும்தான் தொடர்ந்து ஒரு 5 வருட காலமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கணவன் மனைவியாக செஞ்சுட்டு வரோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.